விருத்தாச்சலம் ஃபாத்திமா பள்ளியில் நாட்டு நல பணித்திட்ட மாணவர்கள் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்வது குறித்தும் அதனை செயல்படுத்தி காட்டியும் மாணவிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஃபாத்திமா பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆண்டுதோறும் NSS நாட்டு நலப்பணி திட்டத்திற்கான பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஃபாத்திமா ஆனந்தி மற்றும் துணை திட்ட அலுவலர் எழிலரசி தலைமையில் மாணவிகளுக்கான நாட்டு நலப்பணி திட்டத்தின் பயிற்சியை 30க்கும் மேற்பட்ட மாணவிகளுடன் விருத்தாச்சலத்தில் புகழ்பெற்ற விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் மாணவிகள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு சென்று NSS மற்றும் உயிரியல் பாடம் பயிலும் மாணவர்கள், உள்நோயாளிகள், குழந்தைகள் பிரிவுக்கு சென்று அனைவரையும் நலம் விசாரித்து பிஸ்கட் வழங்கினர். மேலும் விருத்தாச்சலம் அரசு தலைமை மருத்துவர் முன்னணியில் டயாலிசிஸ் அறைக்கு மாணவர்கள் அழைத்துச் சென்று நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் அளிக்கப்படும் விதிமுறைகளையும் அதன் செயல்பாடுகளையும் மருத்துவர்கள் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். பின்பு மாணவிகளின் கேள்விக்கு பதிலளித்த மருத்துவர்கள் மாணவிகள் முன்னே நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் போடுவதை எடுத்துரைத்தனர். மாணவிகளின் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஆர்வ செயலும் மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளை நலம் விசாரிக்கும் அக்கறை செயலும் பார்ப்பவர்கள் மத்தியில் பெரும் ஆர்வத்தை உருவாக்கியது. மேலும் மாணவிகளின் செயலை சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர்.
டயாலிசிஸ் யூனிட். டயாலிசிஸ் யாருக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சிறுநீரகம் செயலிழந்த ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம வந்து டயாலிசிஸ் பண்ணுறோம். டயாலிசிஸ் பண்ணும்போது இப்போ இந்த மிஷின் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, உள்ள கிட்னி நெஃப்ரான்ஸ் நியூரான்ஸ் என்ன பண்ணுதோ அதுக்கான வேலையை வந்து இந்த மிஷின் வந்து செயல்பாட்டில் வச்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? பார்த்தோன்னா இந்த மிஷின் இந்த பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே 4 ஹவர்ஸ் ரன் ஆகும். மனித உடம்புல இருக்கிற அந்த வீனஸ் ஆர்டரியில் மூலியமாக இருக்கிற அந்த பிளட்டு வந்து மிஷின் எடுத்துகிட்டு வந்து பியூரிஃபை பண்ணி திரும்ப ரிட்டன் அவங்க பாடிக்குள்ளேயே அனுப்புது. ஓகேங்களா? மோஸ்ட்டாக பார்த்தோன்னா இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் யூரின் பாஸ் பண்ணாதவங்களா தான் இருப்பாங்க. ஓகேங்களா? 4 ஹவர்ஸ் நடக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கிற மற்ற எலக்ட்ரோலைட்ஸோட லெவல்ஸு, அயனோட லெவல் எல்லாமே குறையும். அதுக்கு காம்பன்சேஷனாக நம்ம வந்து இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். அயன் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறோம், எரித்ரோபைட்டின்னு சொல்லிட்டு இதெல்லாமே இந்த பேஷண்ட்டுக்கு கிடைக்கும். அவங்களுடைய பாடி மெயின்டெனன்ஸ் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த இன்ஜெக்ஷன்லாம் நம்ம அவைலபிளாக கொடுத்துட்ருக்குறோம்.
அவ்வளோதான். நம்மக்கிட்ட இங்கே ஒரே ஒரு மாதிரியான டயாலிசிஸ் மட்டும்தான் இருக்குது. பொதுவாக ரெண்டு வகையான டயாலிசிஸ் பண்ணுவாங்க, பெரிட்டோனியல் டயாலிசிஸ், ஹீமோ டயாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட ஹீமோ டயாலிசிஸ் மட்டும் பண்ணுறோம். பெரிட்டோனியல் டயாலிசிஸ் வந்து கடலூர்லேயும் கிடையாது. நமக்கு மெடிக்கல் காலேஜ் சைடில் நமக்கு அவைலபிள். கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறது இல்லையா, யூரியா, கிரியாட்டினைனு, யூரிக் ஆசிட், இந்த மாதிரி எல்லா கழிவுகள் எல்லாத்தையுமே நம்ம உடல்ல இருந்து வெளியேற்றுது இந்த மிஷினு. கிட்னி வேலை செய்யாதால இவங்க உடம்புல இருக்கிறது வந்து ரத்தத்தில் கலந்துரும். என்னடா கால்குலேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கிற எக்ஸசிவ் ஃப்ளூயிடோட வேல்யூ தான் இதில் வச்சு நம்ம அந்த ஃப்ளூயிட் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணுவோம், எடுத்துருவோம். அந்த ஃப்ளூயிடு குறைஞ்சதுக்கப்புறம் அவங்க நார்மலாக இருப்பாங்க. அடுத்து டாக்டர்ஸோட அட்வைஸ் பிரகாரம் அடுத்த டயாலிசிஸ் மேக்ஸிமம் இங்கே வந்து வீக்லி ட்வைஸ் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். 1 or 3 பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் பேஷண்ட்டோடைய கண்டிஷனை தகுந்த மாதிரி 3 சைக்கிள்ஸு டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குறோம் இங்கே. According to medical officer advice, பேஷண்ட்டோடைய health கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி. ஓகேங்களா? 200 100 BP.
Audio Jungle. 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 Audio Jungle.
Audio Jungle. Audio Jungle.